Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Satyananda चिन्तत्येकपक्षे सर्वाध्यक्षे भक्तिरक्षादिदक्षे श्रीगोविन्दे विश्वसर्गाधिकन्दे पूर्णानन्दे नित्यमास्तामतिर्मे। अज्ञाननिरतिरुपैति या विशेषं भक्तिपरावचति परिपोषमुच्चैः तत्त्वं परं स्फुरदुर्गमम् अपजस्रं सत्पुण्यप्रज्वलितं प्रणमामि गीतं। गौरां सुखसत्कोद प्रमोदि स्वाभिज्ञया भोस्तमो निहन्त। श्रीकृष्णचैतन्यसुधानिधर्मे मनोतिष्ठन् स्मृतिं करोतु। प्राचीनवाच सुचार्य सोऽहम् अज्ञोऽपि गीतामृतलेशलिप्सुः यतः प्रभोरे मतेत तत्र स्मृतक्षमत्वं शरणागतस्य। स्वधर्मज्ञानवैराग्यसाध्य भक्त्यवगोचरः नारायण परब्रह्म गीताशास्त्रे समेरितः। प्रधानपुरुषव्यक्त सर्वेश्वर विशेषणं कर्मादिभक्तिरित्यादिर् पूर्वशेषोऽन्तिमोदितः। ஹரே கிருஷ்ணன். நமஸ்காரம். இன்று பகவத்கீதையினுடைய 14ஆம் அத்தியாயத்துல நாம் பார்க்க வேண்டியது 11ஆம் ஸ்லோகம். ஓகே. சர்வத்வாரேஷு தேஹேஸ்மின் பிரகாஷ உபஜாயதே ஞானம் யதா ததா வித்யாத் விவ்ருத்தம் சத்வமித்யுதா. Translation: When knowledge and happiness as well arise in all doors of knowledge, in all the senses, know that sattva has increased in the body. Commentary. Three verses speak of the characteristics when each of the gunas becomes prominent. When knowledge appears in the form of revealing sense objects such as sound as they actually are, through the knowledge gathering senses such as the ear, sarvadvareshu, then by this characteristic true knowledge, one should know there is an increase in sattva in the body.
The word uta means also. Thus, one should know that there is an increase in sattva also by the appearance of happiness, tranquility. Okay. இதற்கு ஸ்ரீல பிரபுபாதர் என்ன பொருளை கொடுத்திருப்பான்னு பார்த்தேன். உடலின் எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசிக்கும் பொழுது சத்துவகுணத்தின் தோற்றத்தை அனுபவிக்க முடியும். பொருளுரை: உடலில் 9 கதவுகள் உள்ளன. இரு கண்கள், இரு காதுகள், இரு நாசித்வாரங்கள், வாய், பாலுறுப்பு, ஆசனவாய். ஒவ்வொரு கதவிலும் சத்துவகுணத்தின் அறிகுறி பிரகாசிக்கும் பொழுது ஒருவன் சத்துவகுணத்தை வளர்த்துள்ளான் என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டும். சத்துவகுணத்தில் பொருட்களை சரியான நிலையில் காண முடியும், சரியான நிலையில் கேட்க முடியும், சரியான நிலையில் சுவைக்க முடியும். அவன் உள்ளும் புறமும் தூய்மையானதாக ஆகின்றான். மகிழ்ச்சியின் அறிகுறிகள் ஒவ்வொரு கதவிலும் வளர்கின்றன. இதுவே சத்துவகுணத்தின் நிலை. கிருஷ்ணர் இந்த முக்குணங்களை பத்தி பேசிட்டு இருக்கார். அதுல முக்குணங்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு போன 3 ஸ்லோகங்களால பகவான் ஞாபகப்படுத்துகிறார். அடுத்து வரக்கூடிய 3 ஸ்லோகங்களால நாம் இப்ப எந்த குணத்துல இருக்கோம், நம்மிடம் எந்த குணம் அதிகம் வளர்ந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த பேச ஆரம்பிக்கிறார். கிருஷ்ணனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நாம் குறைந்த பட்சம் சத்துவகுணத்துக்காவது வரணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர் விளக்கிட்டு இருக்கார், பகவானுடைய அந்த தாமத்திற்கு போகணும் அப்படின்னா, வைகுண்ட லோகம் போகணும் அப்படின்னா, நிரதிசை ஆனந்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நிரதிசை ஆனந்தம் அப்படின்னா கணக்கில் அடங்காத ஆனந்தம் அந்த இடத்துல இருக்கா. அந்த நிரதிசை ஆனந்தம் அப்படின்னா அந்த வைகுண்ட லோகத்துக்கு போகணும் அப்படின்னா ஒருவனுக்கு ஞானம் பிறக்கணும் அப்படின்னு சொல்றார். என்ன ஞானம் பிறக்கணும் அப்படின்னா அர்த்த பஞ்சகம் அப்படின்னா ஞானம் பிறக்கணும் அப்படின்னு சொல்றார். அர்த்த பஞ்சக ஞானத்தினால ஒருவன் மோட்சத்தை அடைய முடியும் அப்படின்னு சொல்றார். இந்த அர்த்த பஞ்சக ஞானம் எப்படி ஒருவனுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கப்புறம் தான் சொல்ல ஆரம்பிக்கிறார், ஒருவனுடைய குணம் சத்வகுணத்தில் இருக்கும்போது அவனுக்கு இந்த ஞானம் கிடைக்கும் சொல்லி சொல்றார். அதுக்கப்புறம் படிக்கட்டுகளை சொல்லிட்டே போறார். அந்த சத்துவகுணம் எப்படி பிறக்கும், அந்த சத்துவகுணம் ஒருவனுக்கு பிறப்புல இருந்தே பிறக்கும், ஜாயமான கடாட்சம் அப்படின்னு சொல்றார். ஒருவனுக்கு பிறவிலிருந்தே சத்துவகுணம் பிறக்க ஆரம்பிக்குது. அப்ப கர்ப்பத்திலேயே ஒருவனுக்கு பகவானுடைய கடாட்சம் கிடைக்குதுன்னு சொல்லி சொல்றார். அப்ப கர்ப்ப கடாட்சம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்ப பகவானுடைய கடாட்சம் கிடைக்கணும், அவனுக்கு என்ன வேணும்? பகவானுடைய கிருபை வேணும். பகவானுடைய கிருபை வேணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா சௌஹிருதயம், பகவானுடைய இதயத்துல நமக்கு ஒரு நல்ல இடம் வேணும். பகவானுடைய இதயத்துல நமக்கு ஒரு நல்ல இடம் வேணும் அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னா, அப்பதான் அவர் சொல்றாரு, நம்முடைய சங்கம், நாம் இந்த உலகத்துல எப்படிப்பட்ட மனிதர்களோட சங்கத்தை வச்சிருக்கோமோ அதற்கு தகுந்தாற் போல பகவானுக்கு நம்ம இடத்துல இடம் கிடைக்குமா.
ஸோ அதனாலதான் அவர் சொல்றாரு, நாம் எப்பயுமே சத்துவகுணத்துல இருந்தோம் அப்படின்னா பகவானுக்கு நம்ம மேல நல்ல இதயம் பிறக்கும். நல்ல இதயம் பிறந்து அப்படின்னா நம்ம மேல கருணை கிடைக்கும். கருணை கிடைச்சதா சத்துவகுணம் பிறக்கும். சத்துவகுணம் பிறந்தா ஞானம் பிறக்கும். ஞானம் பிறந்தா மோட்சம் போக முடியும். அதனால ஞானான் மோக்ஷா அப்படின்னு சாஸ்திரம் மறுபடியும் மறுபடியும் சொல்லுது. அப்ப நாம் என்ன பண்ணோம், குறைஞ்சபட்சம் இந்த உலகத்துல சத்துவகுணத்துக்கு வர முயற்சி பண்ணணும். தமோகுணத்தை விட்டு ரஜோகுணத்தை துறந்து சத்துவகுணத்துக்கு வரணும். அப்ப சத்துவகுணத்துக்கு எப்படி வர்றது, இது எப்படி இருக்கும், சத்துவகுணம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒருத்தருக்கு சந்தேகம் வரும் இல்லையா? அதற்கு என் பதில் சொல்றா, சத்துவகுணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒருவனுடைய 9 துவாரங்களும் ரொம்ப அமைதியா இருக்கும், ஞானமயமா இருக்கும், ரொம்ப ஆனந்தமா இருக்கும்னு சொல்லி சொல்றார். கண்கள் முதல்ல துவாரங்கள், 9 துவாரங்கள்ல 2 கண்கள் இருக்கு. இந்த 2 கண்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, கண்ட விஷயங்களை தேடி அலையாம, கண்ட விஷயங்களை பார்க்கணும் அப்படின்ற ஆசை இல்லாம, பகவானை பார்த்தா போதும், பகவானுடைய சேவைக்கு தொடர்பான விஷயங்களை பார்த்தா போதும், மற்றபடி எனக்கு கண்ணே தேவையில்லை அப்படின்ட்டு கண்ணை மூடிக்கலாம். உண்மையில சுரதாஸ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் விருந்தாவனத்துல. அவருக்கு கண்களே கிடையாது. ஆனாலும் அவர் கிருஷ்ணர் மேல அத்தனை பஜனைகளை பாடியிருக்கார். நீங்க விருந்தாவனம் போனீங்கன்னா கோவர்தனை தாண்டி அங்க சுரதாஸோட இடம் இருக்கும், பிறந்த இடம் இருக்கும். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, கிருஷ்ணர் முன்னாடி உட்காந்துக்கிட்டு கிருஷ்ணர் அவ்வளவு அழகா வர்ணிப்பார். யாராலையும் கிருஷ்ணரை அவ்வளவு அழகா வர்ணிக்க முடியாது. விருந்தாவன பஜன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. அப்ப அவர் என்ன பண்றாரு, அவருக்கு கண்களே இல்லைனாலும் அவருடைய கண்களால பார்க்க முடியுது, கிருஷ்ணரை பார்க்க முடிஞ்சது. காரணம் என்னது, அகக்கண் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும், கண்களை முதல்ல சரிப்படுத்தணும். கண்களை தேவையில்லாத விஷயங்களை பார்க்க விடக்கூடாது. காதுகளும் தேவையில்லாத விஷயங்களை கேட்பதில் நாம் என்ன பண்ணணும், கொஞ்சம் விலக்கி வைக்கணும். ஹரிநாமத்தை கேட்கறதுலையும் பகவானை பற்றி விஷயங்களை கேட்பதிலையும் என்ன பண்ணணும், காதுகளை ஈடுபடுத்தணும். வாய் அப்படின்னு வந்தது அப்படின்னா சுவைப்பது, இல்லைன்னா பேசுவது, இது ரெண்டையும் நம்ம சரிப்படுத்தணும். பகவத் விஷயங்களை, பகவானுக்கு சம்பந்தமான விஷயங்களை பேச ஆரம்பிக்கணும். மற்ற விஷயங்களுக்கு வாய மூடி இருக்கணும். அதன் பிறகு நம்முடைய முகர்வு, சுவாசம், நாம் என்ன முகரணும் அப்படின்னா பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதை முகரணும். தொடு உணர்வு, பகவானுக்கு சேவை பண்ணணும். இது அம்பரீஷ் மகாராஜ் காலத்துல சரியா இருந்தது. இப்ப நாம் என்ன தெரியுமா செய்யணும், நம்முடைய தொடு உணர்வை சரியா செயல்படுத்தணும் அப்படின்னா, நம்முடைய தொடு உணர்வு இப்ப மேக்சிமம் மொபைல்ல தான் இருக்கு. நான் எப்ப பார்த்தாலும் நம்ம தொட்டுட்டே இருக்கிறது மொபைல் மட்டும்தான். அதை எதை எப்பயும் கையில வச்சுட்டு இருக்கோம். அப்ப என்ன பண்ணும், அதுல முடிஞ்ச வரைக்கும் கிருஷ்ண உணர்வான விஷயங்களை சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணணும். ஏன்னா மொபைலை விட்டுருங்கன்னு சொல்லி சொல்றது இன்னைக்கு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமா போயிடுச்சு. யாரும் மொபைலை விடுற மாதிரி தெரியல. அப்ப என்ன பண்ணும், குறைஞ்சபட்சம் அந்த மொபைலை அங்க கையில வச்சிருக்கக்கூடிய அந்த மொபைல்ல நாம் கிருஷ்ண பக்தி விஷயங்களையாவது பார்க்கிறதோ, அதை வந்து நம்ம மற்றவங்களுக்கு அனுப்புறதோ, அது சம்பந்தமான சேவைகள் ஈடுபடுறதோ செஞ்சுக்கலாம். அப்போ கையில மொபைலும் இருக்கும், அதை கிருஷ்ணனுடைய சேவையில உபயோகப்படுத்திக்கலாம். இப்படியாக இங்க சொல்றாரு, சர்வத்வாரேஷு தேகேஸ்மின் பிரகாச உபஜாயதே. பிரகாசம் ஏற்படும் சொல்லி சொல்றோம். பிரகாசம் அப்படின்னா எந்த புலன்களை எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்ற ஞானம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். கண்களை எப்படி உபயோகப்படுத்தணும், காதுகளை எப்படி உபயோகப்படுத்தணும், எப்படி மூக்கை உபயோகப்படுத்தணும், எப்படி வாயை உபயோகப்படுத்தணும், எப்படி மலஜலம் கழிக்கக்கூடிய அந்த ஆசன வாய்களை உபயோகப்படுத்தணும் அப்படின்ற விஷயம் தெரிய ஆரம்பம்னு சொல்லி சொல்றோம். பிரகாசம் அப்படின்னா அறிவு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்காக லைட் எல்லாம் எரியும், கண்ணில் லைட் எரியும், காதில் லைட் எரியும் அப்படிங்கிறது கிடையாது. இங்க பிரகாசம் அப்படிங்கிறது அவனுக்கு எது எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்ற ஞானம் பிறக்கும் அப்படின்னு சொல்றார். சாஸ்திரம் சொல்லுது நமக்கு, விசித்திர தேக சம்பத்தி ஈஸ்வராய நிவேதித்தும் அப்படின்னு சொல்லுது. விசித்திர தேக சம்பத்தி, தேக சம்பத்து அப்படின்னா சம்பதி அப்படின்னா அவருடைய சொத்து. ஸோ இந்த தேகம், இந்த உடம்பு இருக்கு இல்லையா, இது ஒரு பெரிய சொத்து. இந்த சொத்து நமக்கு யார் கொடுத்தது? பகவான் கொடுத்த சொத்து. அதுவும் விசித்திர தேக சம்பத்தின்னு சொல்லி சொல்றோம், விசித்திரமான சொத்துன்னு சொல்லி சொல்றோம். நமக்கு சொந்தமில்லாத ஒரு சொத்தை நம்முடைய சொத்தை நினைச்சிட்டே உட்காந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இந்த சொத்துக்கு பில்லு கட்டுறதோ யாரோ, பகவான் தான் பில்லு கட்டிட்டு இருக்கார். ஆனா என்ன பண்றோம், இந்த சொத்துக்கு நான் தான் சொந்தக்காரன் நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி நினைக்கிறதுனால என்ன பண்றோம், இந்த உடலை நமக்காக உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். இது பகவானுடைய கருவியில் உபயோகப்படுத்த ஆரம்பிச்சோன்னா நாம் இப்படி இந்த உடம்பை உபயோகப்படுத்த மாட்டோம். அதாங்க சொல்றாரு, விசித்திர தேக சம்பத்தி ஈஸ்வராய நிவேதித்தும். அந்த சம்பத்திய, அந்த சொத்தை சொத்துக்கு உரியவனுக்கு என்ன பண்ணும், அதை உபயோகப்படுத்தணும். அதை விட்டுட்டு நாம என்ன பண்றோம், அவரை தவிர மற்ற எல்லாவற்றிற்கும் இந்த உடம்பை உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். ஸோ அதை வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்றாருன்னா, இந்த உடல்ல இருக்கக்கூடிய எல்லா புலன்களையும் பகவானுடைய சேவையில உபயோகப்படுத்தணும். அப்படின்னா என்னது, எப்படி பகவானுடைய சேவையில ஈடுபடுத்துறது? 24 மணி நேரம் எப்படி பகவானுடைய சேவையில் ஈடுபடுத்துறது? நேரடியாக நாம பக்தி யோகத்துல 24 மணி நேரம் ஈடுபட முடியாது. 24 மணி நேரம் பக்தி யோகம் அப்படின்னா ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் பக்தி யோகம் சொல்லி சொல்றோம். இது 24 மணி நேரம் நம்மளால ஈடுபடுறது முடியாது. அப்போ புலன்களை என்ன பண்ணும் அப்படின்னா, நாம் எந்த செயல்பாடுகளை செஞ்சாலும் அந்த செயல்பாடுகளை அவருக்காக அப்படின்ற எண்ணத்தோடு செய்ய ஆரம்பிக்கணும். ஸோ கிருஷ்ணர் பகவத்கீதையில அர்ஜுனனுக்கு இதுதான் சொல்லி கொடுக்குறார். என்ன பண்ணு, மா மனுஸ்மர யுத்தியச்ச அப்படின்னு சொல்றார். நீ சண்டை போடு, என்ன நினைச்சிட்டு சண்டை போடுன்னு சொல்லி சொல்றார். என்ன நினைச்சிட்டு சண்டை போடு அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்காக சண்டை போடணும் அப்படின்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. நீ பகவானுக்காக சண்டை போட்ட அப்படின்னா அது பகவானை நினைத்து கொண்டே சண்டை போடுறதுக்கு சமம். அப்ப நாம் என்ன பண்ணணும், நம்முடைய புலன்களையும் 24 மணி நேரம் நம்ம வந்து பகவானுடைய சேவையில் ஈடுபடுத்த முடியாது. ஆனா நாம் செய்யக்கூடிய வேலைகளை பகவானோட தொடர்புபடுத்தணும். நாம் எந்த வேலை செஞ்சாலும் அது பகவானுடைய தொடர்புக்குரிய வேலைகளாக பகவானுடைய தொடர்புபடுத்தி செய்ய ஆரம்பிக்கணும். அப்படி தொடர்பு வரலையா அதை செய்யாதீங்க. பகவானுக்கு தொடர்பு இல்லாமல் எந்த வேலையும் செய்ய முடியாது. ஒரு சாஸ்திரத்துல சொல்லப்படுது, ஒருவன் காலையில எந்திரிச்ச உடனே மலம் கழிக்கிறான். மலம் கழிச்சிட்டான் அப்படின்னா அவனுடைய வயிறு சுத்தமாயிடுது. எப்ப அவனுடைய வயிறு சுத்தமாயிடுதோ அவன் ரொம்ப நல்லா அமைதியா உட்காந்து ஜபம் பண்ண முடியுமா? இது உண்மைதான். வயிற்றுல நிறைய அழுக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்மால சரியா யோசிக்கவும் முடியாது, சரியா மனசை நிலைநிறுத்தவும் முடியாது. மனசு இந்த பக்கம் அந்த பக்கம் அலைப்பாஞ்சிட்டே இருக்கும். நம்ம ரஜோகுணத்துலையும் சத்துவகுணத்துக்கும் போயிடும், ரஜோகுணத்துலையும் தமோகுணத்துக்கும் போயிடும். வயிறு காலையில சுத்தமாயிடணும். நல்லா தண்ணி குடிச்சோ ஏதோ ஒன்று செஞ்சு என்ன பண்ணும், வயிற்றை கிளீனா வச்சிடணும். கொஞ்சம் மலம் வெளியில தெரிஞ்சாவே நமக்கு எவ்வளவு நாற்றம் வருது. வயிற்றுக்குள்ளாரே மலம் இருந்தா அது எவ்வளவு நாற்றம் கொடுக்கும். வெளியில வர்றது கிடையாது, ஆனா உடம்புல அவ்வளவு நாற்றம், உடம்புல அவ்வளவு தமோ குணத்தை கொடுக்கும். நீங்க வேணா யோசிச்சு பாருங்களேன், ஒரு அறையில கொஞ்சம் மலம் இருக்கு, அந்த மலம் இருக்கக்கூடிய அறையில நீங்க உட்கார்ந்து இருந்தீங்க அப்படின்னு எப்படி இருக்கும் உங்களுக்கு? நாற்றம் தாங்க முடியாது, உங்களால சத்துவகுணத்துல இருக்கவே முடியாது. நீங்க எவ்வளவுதான் அகர்பத்தி வச்சு பாருங்க, எவ்வளவுதான் சென்ட் அடிச்சு பாருங்க, அங்க இருக்கவே முடியாது, இந்த ரூம்ல இருக்கவே முடியாது. எப்படா அங்க இருந்து வெளியில போனாலும் யோசிப்போம். தமோ குணத்தை தான் கொடுக்கும். அது போல நம்ம உடம்புக்குள்ளாரே நிறைய மலம் இருக்கு, நிறைய தேவையற்ற அழுக்குகள் இருக்கு. அதை சுத்தப்படுத்தலை அப்படின்னா காலையிலேயே நம்மளும் தமோ குணத்துல தான் இருப்போம். ஆனா காலையில எந்திரிச்சோன்னே முதல்ல உடலுக்குள்ள இருக்கக்கூடிய தேவையற்ற அழுக்குகளை சுத்தப்படுத்தணும். அப்ப அந்த சாஸ்திரம் சொல்லுது, விஷ்ணு தந்திரம் அப்படின்ற சாஸ்திரம், யார் ஒருவன் காலையில எந்திரிச்ச உடனே தன்னுடைய வயிற்றை நல்லா சுத்தப்படுத்திட்டானோ, அதுக்கப்புறம் நல்லா உட்காந்து ஹரே கிருஷ்ண மந்திர ஜபம் பண்றானோ, அவனுடைய மலத்வாரம் கூட அவனுக்கு பகவானுக்கு சேவை செய்ததற்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்றார். எவ்வளவு பெரிய வார்த்தை இது. ஒருவன் ஜபம் பண்ணிட்டு இருக்கான், அழகா உட்காந்து ஜபம் பண்ணிட்டு இருக்கான், ரொம்ப கான்சன்ட்ரேஷனோட ஜபம் பண்ணிட்டு இருக்கான். அதற்கு என்னடா காரணம் அப்படின்னா, அவன் என்ன பண்ணிருக்கான், காலையில நல்லா வயிற்றை சுத்தப்படுத்திருக்கான். அந்த வயிற்றை சுத்தப்படுத்துறதுக்கு எது காரணமாகுது? மலம் கழிக்கக்கூடிய ஒரு துவாரம். அந்த துவாரம் சேவை செய்திருக்கு கிருஷ்ணருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுது சாஸ்திரம். பொதுவா மலத்வாரம் என்ன சேவை பண்ண முடியும்? ஒன்றும் சேவை பண்ண முடியாது. ஆனா கல்லை வைத்து சுத்தப்படுத்திருச்சு, நம்ம அதை சேவை, அதை ஜபம் பண்ண உபயோகப்படுத்தோம் அப்படின்னா அதுவும் சேவை பண்ணதுக்கு சமம் சொல்லி சொல்றாரு. அப்ப நான் புரிஞ்சுக்கணும், பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா எல்லா இடத்துலயும் நம்ம கிட்ட இருந்து சேவை வாங்கிக்க முயற்சி பண்றார். எல்லா புலன்கள் இருந்து நம்ம கிட்ட சேவை வாங்க முயற்சி பண்றார்.
முயற்சி பண்றதுன்னு சொல்லி சொல்றதை காட்டிலும் சேவையா பாக்குறார். நாம் எப்படியாவது பகவத் தொடர்புல வந்துட்டா போதும்னு நினைக்கிறார் அவர். ஆனா நாம் என்ன பண்றோம் அப்படின்னா, எந்த செயல்களை செஞ்சாலும், ஈவன் கோயிலே இருந்துட்டு இருந்தாலும் பகவானுடைய தொடர்பு இல்லாம நாம் எல்லா செயல்பாடுகளும் நம்ம தன்னிச்சையா செஞ்சிட்டு இருக்கோம். அவருடைய உணர்வு இல்லாம செஞ்சிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இல்லாம நம்ம என்ன பண்ணோம், நாம் எங்க இருக்கிறோமோ அந்த இடத்துல இருந்து நம்ம என்ன பண்ண முடியும், பகவானுக்கு அநேகமான அனந்தமான சேவைகளை செய்ய முடியும். பெருசா ஓடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அப்படியே ஓடணும் அப்படின்னாலும் பகவானுடைய சேவையா இருந்தா போலாம். அதனால இங்க சொல்றாரு, இந்த மாதிரி எல்லா புலன்களும் என்ன ஆகும் அப்படின்னா அது அதுக்கு ஒரு கடமை வந்துடும். அப்பா நான் காலையிலே சேவை பண்ணணும், கிளம்பு கிளம்பு சொல்லிட்டு காது வந்து கேட்டிருக்கும், நான் போய் பகவானை பத்தி கேட்கணும், கிளம்பி போகலாம். வாய் சொல்லணும், நான் பகவானை பத்தி பாடணும், கிளம்பி போகலாம். கண்ணு சொல்லணும், நான் போய் பகவானை பார்க்க போகணும், கிளம்பி போகலாம். இப்படி கை கால்கள் சொல்லணும், நான் போய் பகவானுக்கு சேவை பண்ணணும், கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு புலன்களும் நம்மை வந்து உந்த ஆரம்பிச்சிடுவான் சேவை பண்றதுல, பகவானுடைய சேவையில் ஈடுபடுறது. அப்படி வந்துருச்சுன்னா நம்ம சத்துவகுணத்தில் இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இது வரல அப்படின்னா நாம் தமோ குணத்துல இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். எப்ப நம்ம புலன்கள் நம்மளை சேவை பண்ண விடலையோ, டிஸ்ட்ராக்ட் பண்ணுதோ, இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் நம்மளை அலைக்கழிக்குதோ, அப்ப நம்ம சத்துவகுணத்துக்கு கிடையாது அப்படின்னு அர்த்தம். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா சத்துவகுணத்துக்கு வரத்துக்கான முயற்சிகளை பண்ணணும். சத்துவகுணம் அப்படிங்கிறது நான் சொன்னேன் இல்லையா, இப்ப இதை போன்ற ஒரு சில விஷயங்களை நம்ம பின்பற்றுவதனால சத்துவகுணத்துக்கு வர முடியும். முதல்ல சுத்தமா இருக்கணும். சுத்தம் அப்படிங்கிறது நமக்கு சத்துவகுணத்துக்கான மிக முக்கியமான ஒரு அறிகுறி. உள்ளாரையும் சுத்தமா இருக்கணும், வெளியிலையும் சுத்தமா இருக்கணும். நல்லா குளிக்க தெரியணும். குளிக்க தெரியணும் அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சோப் போட்டு குளிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அழுக்கு இல்லாம குளிக்க தெரியணும். உடலை நல்லா கிளீனா வச்சுக்க தெரியணும். உள்ளேயும் கிளீனா இருக்கணும், வெளியிலையும் கிளீனா இருக்கணும். உடலை நாற்றம் வரவே கூடாது. உடலை நாற்றம் வந்தது அப்படின்னாவே நான் வந்து உடம்பை சரியா வச்சுக்கல அப்படின்னு அர்த்தம். அதனால உடல் நாற்றம் இல்லாம முதல்ல இருக்கணும். ஸோ உடல் நாற்றம் இல்லாம இருக்கணும் அப்படின்னா அதற்கு நாம் செய்ய வேண்டியது காலையில சீக்கிரமா எந்திரிச்சிடணும். ஏன்னா மனிதனுடைய மிக முக்கியமான ஒரு வித்தியாசம் மிருகங்கள்ல இருந்து என்ன அப்படின்னா காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறது. குறைஞ்சபட்சம் நாம் 6 மணிக்காவது எந்திரிச்சிடணும். 6 மணி அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். பக்தர்கள் குறிப்பா 3:30 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடணும். நான் சொல்றது சாதாரண மனிதர்களை பத்தி பேசிட்டு இருக்கேன். 6 மணிக்காவது எந்திரிச்சிடணும். எந்திரிச்ச உடனே முதல்ல வயித்தை சுத்தப்படுத்திட்டு, அதுக்கப்புறம் வாயை சுத்தப்படுத்திட்டு, அதுக்கப்புறம் உடம்பு சுத்தப்படுத்தணும். நல்லா சுத்தமா கிளீன் பண்ணிடணும். கிளீன் பண்ணிட்டு சுத்தமான உடை அணியணும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா நமக்கு காலப்போக்கில் இதுவே சத்துவகுணத்துக்கு ஒரு அறிகுறியா மாறும். சத்துவகுணத்தை வளர்க்கக்கூடிய விஷயமா மாறும். சத்துவகுணம் தானா வளராது.
நான் ஹரே கிருஷ்ணா மந்திரம் ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஜபம் பண்ணிட்டு இருப்பேன், சத்துவகுணம் வளரும் அப்படின்னா வளரவே வளர போறது கிடையாது. நான் முயற்சி செய்யாம, நாம் ஒரு விஷயத்தை முன்னெடுக்காம சத்துவகுணம் வளர போறது கிடையாது. அதனால முதல்ல காலையில என்ன பண்ணுங்க, சீக்கிரமா எந்திரிங்க. அதற்கு நீங்க சீக்கிரமா தூங்கணும், அது ரொம்ப முக்கியம். தூங்கணும் அப்படின்னா 6 மணிக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடணும். 6 மணிக்கு மேல எதுவுமே சாப்பிடக்கூடாது. பசிச்சது அப்படின்னா கொஞ்சம் என்ன பண்ணலாம், பால் குடிக்கலாம் சூடான, இல்லைன்னா ஏதாவது கொஞ்சமா பழம் சாப்பிடலாம், அவ்வளவுதான். 6 மணிக்கு மேல சாப்பிட்ற வேலை வச்சுக்காதீங்க. சாப்பிட்டீங்கன்னா தூக்கம் தான் வரும் உங்களுக்கு, காலையில எந்திரிக்கவே முடியாது. வயத்துக்கு அவ்வளோ சாப்பிடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்ம செய்யக்கூடிய வேலைக்கு அவ்வளோ சாப்பிடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. கொஞ்சமா சாப்பிட்டாவே போதும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை 2 வேளை சாப்பிட்டாவே போதும். பசி எடுக்குதா நல்லதுதான். உடம்புக்கு பசி எடுக்குது அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற டாக்ஸின்ஸ் என்ன பண்ணும், அதுவே அழிச்சிடும், உடம்பே சரிப்படுத்திடும். அதனால பசியோடு இருந்தால் நல்லதுதான். ஒரு நாளைக்கு ஒரு வேளை 2 வேளை சாப்பிடலாம். குறிப்பா ஈவினிங் சாப்பிடக்கூடாது. அது செஞ்சோன்னா காலைல சீக்கிரம் எந்திரிக்க முடியும். சீக்கிரம் எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா நல்லா சுத்தமாக குளிச்சிடணும். வாயும் க்ளீன் பண்ணு, வயிற்றை க்ளீன் பண்ணணும். காலையில சுத்தமாக குளிச்சுட்டு திருநாமம் விட்டுட்டு ஜபமாலை எடுத்து ஜபம் பண்ண ஆரம்பிச்சிடணும். பகவானை பற்றிய விஷயங்களை காலையில கேட்டு முடிச்சிடணும். காலையிலேயே ஓடாதீங்க, காலையிலேயே ரஜோகுணத்துல இருக்காதீங்க, காலையில இந்த பக்கம் அந்த பக்கம் வேலைகளை பண்ணாதீங்க. காலையில பீஸ்ஃபுல்லா உங்களுடைய பக்தி சேவை செய்ய ஆரம்பிங்க. அதன் பிறகு உங்களுடைய நாள் முழுவதும் ரஜோகுணத்துக்கும் தமோகுணத்துக்கும் நிறைய நேரம் இருக்கு. முதல்ல காலைல எந்திரிச்சா சத்துவகுணத்துக்கு நேரத்தை கொடுங்க. காலைல சீக்கிரம் எந்திரிக்கிறது அப்படிங்கிறது முக்கியம். இதை சொல்றாங்க. இப்படி செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய எல்லா புலன்களும் அமைதியா இருக்குமா, ஞானமயமா இருக்குமா. அப்புறம் கடைசியில் சொல்றாரு சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி சொல்றாரு. புலன்கள் சந்தோஷமா இருக்கிறது என்ன அர்த்தம்? கண்கள் ரிலாக்ஸ்டா இருக்கும். ஏன்னா நிறைய ஃபோன் பார்த்துட்டே இருந்தா கண் ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகும், வலிக்க ஆரம்பிச்சிடும், கண்ணெல்லாம் எரியும், கண்ணெல்லாம் வீங்கிடும். ஏன்னா நம்ம கண்ணில் தண்ணியெல்லாம் வரும். நீங்க ஃபோன் யூஸ் பண்ணாம ஒரு வாரம் இருந்து பாருங்க, ஒரு வாரம் கிடையாது, ஒரு நாள் கூட இருந்து பாருங்க, கண்ணு ரிலாக்ஸ்டா இருக்கும். காது தேவையில்லாத விஷயங்களை கேட்காம ரொம்ப அமைதியான இடத்துல இருந்து பாருங்க, காது அமைதியா இருக்கும். இப்படி நம்முடைய புலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா இங்க சொல்றாரு, Thus one should know that there is an increase in sattva also by the appearance of happiness, tranquility சொல்லி சொல்றாரு. திருப்தியா இருக்கும். திருப்தி தான் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. ஸோ திருப்திப்படுத்தணும் அப்படின்னா நீங்க புலன்களை திருப்திப்படுத்தவே முடியாது. புலன்கள் மறுபடியும் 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 இன்னும் கேட்டுதான் இருக்கும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், புலன்களை பௌதிகமான விஷயங்களை கொடுத்துட்டு திருப்திப்படுத்தாம நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அதற்கு ஆன்மீகமான விஷயங்களை கொடுத்து திருப்திப்படுத்த முயற்சி பண்ணணும். இது எப்படி வரும்? பக்த சங்கத்துல மட்டும்தான் வரும். பக்தருடைய சங்கம் இல்லை அப்படின்னா நாம் ஆன்மீகத்துல ஈடுபடுறது அசாத்தியமான விஷயம்.
பக்த சங்கத்துல இருந்தோம் அப்படின்னா நமக்கு தெரியாமையே நாம் என்ன பண்றோம், நாம் நம்மளே ஆன்மீகத்தை ஈடுபடுத்திக்க முடியும். அதனால குறைஞ்சபட்சம் வாரத்துக்கு ஒரு முறையாவது பக்தருடைய சங்கத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சத்துவ குணத்தை வளர்த்துக்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நாம் யாரும் சத்துவ குணத்தில் கிடையாது. தமோ குணத்தில் ரஜோ குணத்தில் நிறைய இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தினமும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. தினமும் ஒரு 5 நிமிஷமா சத்துவ குணத்தில் இருக்கிறத ப்ராக்டிஸ் பண்ணலாம். தினமும் சீக்கிரம் எந்திரிக்கிற ப்ராக்டிஸ் பண்ணலாம். தினமும் குளிக்கக்கூடிய ப்ராக்டிஸ் பண்ணலாம். தினமும் உடம்பு சுத்தமா வச்சுக்கக்கூடிய ப்ராக்டிஸ் பண்ணலாம். உடல் நாற்றம் எடுக்காம இருக்கக்கூடிய அளவுக்கு உடம்பை வச்சுக்கிறத ப்ராக்டிஸ் பண்ணலாம். உடம்புல அதிகம் முடி இருக்கிறதோ அதிக நகம் இருக்கிறதோ அதுவும் உடலுக்கு தேவையற்ற அழுக்குகள் தான். ஸோ அதெல்லாம் இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்படியாக கிருஷ்ணர் சொல்லக்கூடிய விஷயமா ஒருவன் குறைஞ்சபட்சம் சத்துவகுணத்துக்காக வர முயற்சி பண்ணணும். இப்படி வந்துட்டான் அப்படின்னா அங்கிருந்து அவன் சுத்த சத்துவத்துக்கு போறதுக்கு, பக்தி சேவையில முன்னேறுவதற்கு சொல்லக்கூடிய இந்த ரத்த பஞ்சகம் அப்படின்ற ஞானத்தை பெறுவதற்கு ஹேதுவா இருக்கும் அப்படின்றதான் கிருஷ்ணர் இங்க சொல்றார். சரி, அடுத்த ஸ்லோகத்துல நம்ம வரக்கூடிய ஸ்லோகங்கள ரஜோகுணத்தினுடைய குணங்கள் எப்படி இருக்கு, தமோகுணத்துல குணங்கள் எப்படி இருக்கு, அதை நாம் அதுல இருந்து எப்படி ஒரு மீண்டு வருவது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அடுத்த ஸ்லோகத்துல பார்க்கலாம். இன்னைக்குதான் ஆக்சுவலா நார்த் இந்தியாவில தீபாவளி. நேற்று சவுத் இந்தியாவில் நம்ம எல்லாரும் கொண்டாடணும். இன்னைக்கு வட திசையில இன்னைக்கு தீபாவளி. ஏன்னா அமாவாசை நேற்று இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் இருக்கு. அதனால தீபாவளி இன்னைக்கு சண்டே செலிப்ரேட் பண்றது உண்டு. குறிப்பா இன்னைக்கு வந்து எல்லாரும் லக்ஷ்மி பூஜை செய்யறது உண்டு. லக்ஷ்மி பூஜை செய்வாங்க. குஜராத்திஸ்க்கு இன்னைக்கு வந்து நியூ இயர் அப்படின்னு சொல்றது உண்டு. நாளைக்கு கோவர்தன பூஜை. ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான். எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நேற்று நான் கிளாஸ் எடுக்க முடியல, நேற்று எல்லாரும் நீங்கள் வந்திருக்க மாட்டீங்க அப்படின்றனால கிளாஸ் எடுக்க முடியல. ஸோ மறுபடியும் நாளைக்கு.